ஆந்திரா மாநிலம் திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு நாள்தோறும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்து வருகின்றனர். ஆண்டுதோறும் இதன் எண்ணிக்கை கோடிகளை தாண்டும். இலவச தரிசனம், நேரம் ஒதுக்கீடு தரிசனம், சிறப்பு கட்டண தரிசனம் என பல்வேறு தரிசன சேவைகள் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் ஏராளமான பக்தர்கள் பயனடைந்து வருகின்றனர். இந்நிலையில் திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் வரும் அக்டோபர் 3ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை பல்வேறு தரிசனங்கள், VIP break தரிசனம் உள்பட பல்வேறு தரிசனங்கள் ரத்து செய்யப்படுவதாக தேவஸ்தான நிர்வாகம் அறிவித்துள்ளது. திருப்பதி திருமலையில் ஆண்டுதோறும் புரட்டாசி மாதங்களில் வருடாந்திர பிரம்மோற்சவம் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் திருமலை ஸ்ரீவாரி நவான்னிகா பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு வரும் அக்டோபர் 3ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை பல ஸ்ரீவாரி ஆர்ஜித சேவைகள், பிரேக் தரிசனங்கள் மற்றும் பல்வேறு சிறப்பு தரிசனங்களை TTD ரத்து செய்வதாக அறிவித்துள்ளது. திருப்பதி ஏழுமலையான் கோவில் பிரம்மோற்சவத்தின் போது நாள்தோறும் காலை மாலை என இரண்டு வேளையும் சாமி வீதி உலா நடைபெறும். மாட வீதிகளில் நாள்தோறும் ஒரு வாகனத்தில் வலம் உற்சவரை காண திருமலையில் ஏராளமான பக்தர்கள் குவிவார்கள். எனவே அவர்கள் சிரமமின்றி திருப்தியாக தரிசனம் செய்யும் வகையில் பிரம்மோற்சவத்தின் போது VIP break தரிசனம் மற்றும் பல்வேறு சிறப்பு தரிசனங்களை TTD ரத்து செய்துள்ளது. இதன் ஒரு பகுதியாக அக்டோபர் 3ஆம் தேதி தொடங்கும் அங்குரார்ப்பணம் முதல் 12ஆம் தேதி வரை நடைபெறும் சர்க்கஸ் ஸ்நானம் வரை தினமும் முதியோர், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பச்சிளம் குழந்தைகளின் பெற்றோருக்கான சிறப்பு தரிசனத்தை ரத்து செய்வதாக தேவஸ்தான நிர்வாகம் அறிவித்துள்ளது. VIP break தரிசனத்திலும் தேவஸ்தான நிர்வாகம் பல கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. பக்தர்கள் இந்த விஷயத்தை புரிந்து கொண்டு திருமலை திருப்பதி தேவஸ்தானத்திற்கு ஒத்துழைப்பு அளிக்குமாறும் தேவஸ்தான நிர்வாகம் கேட்டுக்கொண்டுள்ளது. இதனிடையே திருமலை திருப்பதியில் பிரம்மோற்சவத்திற்கான ஏற்பாடுகளும் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. பிரம்மோற்சவத்தின் கடைசி நாளான தீர்த்தவாரிக்காக திருமலையில் உள்ள தெப்பக்குளமும் சீரமைக்கப்பட்டு வருகிறது. இதனால் தெப்பக்குளத்தில் நீராட பக்தர்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே பக்தர்களுக்கு இலவச தரிசனம், நேர ஒதுக்கீடு தரிசனம், சிறப்பு கட்டண தரிசனம் என பல்வேறு தரிசனங்கள் வழங்கப்பட்டு வருகிறது. பக்தர்கள் 3 மாதங்களுக்கு முன்பே ஆன்லைன் மூலம் டிக்கெட்களை முன்பதிவு செய்யும் முறையும் நடைமுறையில் உள்ளது. இந்நிலையில் திருமலை திருப்பதி தேவஸ்தானம் மீண்டும் ஆன்லைனில் தரிசன டிக்கெட் பெறும் பக்தர்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. முன்பதிவு டிக்கெட்களை பெற எந்த இடைத்தரகர்களையும் தொடர்பு கொள்ள வேண்டாம் என்றும் பக்தர்களிடம் தேவஸ்தானம் கேட்டுக்கொண்டுள்ளது. சமீபத்தில் 545 பயனர்களிடம் இருந்து 14,449 சந்தேகத்திற்கிடமான பரிவர்த்தனைகள் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் அனைத்து பயனர்களும் தடுத்து நிறுத்தப்பட்டதாகவும் தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது. மேலும் இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டதாகவும் தேவஸ்தானம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில பயனர்கள் சுமார் 225 ஸ்ரீவாணி தரிசன டிக்கெட்களை முன்பதிவு செய்தனர் என்றும் இது பக்தர்களுக்கான பிரீமியம் தரிசன சேவை என்றும் தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது. ஆன்லைன் டிக்கெட் முன்பதிவில் நடைபெறும் தவறுகளை கண்காணிக்க அடிக்கடி ஸ்கேன் செய்யப்பட்டு வருவதாகவும் தேவஸ்தான நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
மேலும் போலி அடையாள அட்டையுடன் தரிசனம் செய்ய வரும் பக்தர்களை அடையாளம் காண தீவிர நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் தேவஸ்தான நிர்வாகம் தெரிவித்துள்ளது. பல பக்தர்கள் தங்குமிடம் மற்றும் பிற சேவைகளை போலி ஐடி மூலம் பதிவு செய்வதாகவும் தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது. மேலும் இடைத்தரகர்கள் தான் இதுபோன்ற செயல்களை செய்கிறார்கள் என்றும், எனவே மக்கள் தங்கள் சேவைகளை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும் என்றும், தாங்களாகவே தரிசனத்தை முன்பதிவு செய்யுமாறும் தேவஸ்தானம் தரப்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் இதுபோன்ற முறைகேடுகளில் ஈடுபடுவோர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என திருமலை திருப்பதி தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் திருப்பதி திருமலையில் தற்போது வழக்கத்திற்கு மாறாக தண்ணீர் தட்டுப்பாடு நிலவி வருவதாக நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. வழக்கத்திற்கு மாறாக தண்ணீர் தட்டுப்பாடு நிலவி வருவதால் பக்தர்கள் மற்றும் உள்ளூர் மக்கள் தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துமாறு திருமலை திருப்பதி தேவஸ்தானம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. திருமலை அணைகளில் இருக்கும் நீர் இருப்பு 3 மாதங்களுக்கு மட்டுமே மக்களின் தேவையை பூர்த்தி செய்யும் அளவுக்கு உள்ளது. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் விரைவில் பிரம்மோற்சவம் தொடங்க உள்ள நிலையில் பிரம்மோற்சவத்தின் போது திருமலைக்கு வரும் பக்தர்கள் கூட்டத்தை கருத்தில் கொண்டு பக்தர்கள் மற்றும் உள்ளூர் மக்கள் தண்ணீரை வீணாக்குவதை தவிர்க்க வேண்டும் என்றும் டிடிடி வேண்டுகோள் விடுத்துள்ளது. இந்த அசாதாரண சூழ்நிலை அடுத்த சில மாதங்களுக்கு நீடித்தால் தண்ணீர் பயன்பாட்டை ஒழுங்குபடுத்த நடவடிக்கை எடுப்பது குறித்து ஆலோசித்து வருவதாகவும் தேவஸ்தான நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மேலும் வரும் நாட்களில் குடிமக்கள் மற்றும் வணிக நிறுவனங்களுக்கான நீர் விநியோகத்தை டிடிடி குறைக்கக்கூடும் என்றும் தேவஸ்தான அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.